பிரஷிதா வோல்ட், vasi Yogam பண்ணுவேன், எந்த சக்கரா இந்த சக்கராஸ் பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். நான் அந்த அறிமுக வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். ஸோ அதுலேயே இதை இந்த vasi Yogam விபாசனாவை பற்றி நான் ஒரு குறிப்பீடு சொல்லியிருப்பேன். நிறையா பேர் வந்து யூடியூப்பில் வாசி யோகத்தினுடைய சிறப்புகளை எல்லாம் தெரிந்து கொண்டு vasi Yogam இன்னும் இந்த இது பெருசாக வரல நம்ம ஊருக்கு, கிரியா யோகம் இன்னும் பெருசாக வரல, வந்திருக்கு பட் அந்தளவுக்கு வரல. vasi Yogam ரீச் ஆன அளவுக்கு கிரியா யோகம் இங்கே வேலை செய்யலை. ஸோ இந்த பயிற்சிகள் எல்லாமே யோக முறை பயிற்சிகள். அதாவது நீங்கள் அந்த பயிற்சிகளை செய்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு யோகியாக வாழணும். இந்த பயிற்சிகளை நீங்கள் செய்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு யோகியாக வாழணும். உங்கள் வாழ்க்கை முறை, நீங்கள் சாப்பிட்ற உணவு முறை, இது எல்லாமே மாறணும். அந்த வாழ்க்கை முறைக்குள்ளே இருந்துட்டு அந்த பயிற்சிகளை நீங்கள் பண்ணணும். அதனால தான் இந்த பயிற்சிகளை ஒரு காலகட்டத்தில் தகுதியானவர்களுக்கு மட்டுமே இந்த மாதிரியான யோக பயிற்சிகளை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போது இன்டர்நெட்டில் அதை பற்றியெல்லாம் இதாகும்போது, டிமாண்ட் க்ரியேட் ஆகும்போது பயிற்சிகள் ரொம்ப தாராளமாக எளிதாக கிடைத்து விட்டது. யூடியூப்பில் தேடினாவே பயிற்சி கிடச்சிருங்கிற அளவுக்கு வந்துருச்சு இப்போ எல்லாமே. இப்போ எதுவுமே மறைபொருளே கிடையாது, தேடணும்னா வந்துடு. பத்தாத யூடியூபர் அதுவே சஜஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருது பயிற்சிகளை. ஸோ அந்த மாதிரி போயிட்டுருக்கு இல்லைங்களா? ஸோ இதை வந்து முறையாக தகுதியானவர்களுக்கு மட்டுமே ஏன் கொடுத்தாங்க அப்படின்னா, அவங்கனால அவங்க இந்த பயிற்சியை தொடர்ச்சியாக செய்வாங்க அப்படின்னும், அந்த பயிற்சியை தொடர்ச்சியாக செய்வதற்கான மனப்பக்குவமும் அவங்க வாழ்க்கை முறையை மாற்றிக்குவாங்க, அவங்க ரொம்ப இந்த ஆன்மீக தேடலை தீவிரமாக இருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களை பார்த்து தான் அந்த பயிற்சிகளை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை. ஸோ நீங்கள் வந்து வாசியோக பயிற்சி பண்ணுறீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நீங்கள் அந்த வாசி யோகத்துக்கான வாழ்க்கை முறையை நீங்கள் வாழ்ந்தால் தான் அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இல்லைனா சில பேருக்கு சைடு எஃபெக்ட் எல்லாம் க்ரியேட் பண்ணும். இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ உங்களுக்கு அந்த அளவுக்கு மிக தீவிரமான ஆன்மீக தேடல் இருக்குன்னா வாசி யோக பயிற்சிகளை செய்யுங்க. இல்லை ஆன்மீகம் தேடல் இருக்குது, ஆனால் வாசி யோகத்தை பற்றி கேள்விப்பட்டேன், ஸோ நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறீங்கன்னா அது நீங்கள் தவறாக எடுத்த முடிவு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நான் vasi Yogam பண்ணுற இந்த பயிற்சியை பண்ணலாம்னா தாராளமாக பண்ணலாம். நீங்கள் எகெயின் இதை நான் அந்த இதுலேயே சொல்லியிருப்பேன், நான் நிறையா பயிற்சிகள் பண்ணுறேன், அதோடு இதையும் பண்ணலாமான்னா தாராளமாக நீங்கள் அந்த பயிற்சிகளை எடுத்துக்கலாம். ஈவன் தோ நீங்கள் மனவளக்கலையில் சில பேர் இருந்தாலும் கூட, நீங்கள் வந்து தவ முறைகளை ஃபாலோ பண்ணாலும் கூட இந்த பயிற்சிகளை செஞ்சு பாருங்கள், எக்ஸ்ப் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. தவறு கிடையாது. ஏன்னா நம்ம இதை பேலன்ஸ்டாக தான் கொண்டு போகிறோம். அதாவது ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படிங்கிற அந்த சைடை எடுத்து என்னுடைய நோக்கம் என்ன, இந்த ஆன்மீகத்தை பொறுத்து ஆன் ஸ்பிரிச்சுவாலிட்டி லைஃப் இந்த ரெண்டு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நீங்கள் இப்போ நாம் இந்த பயிற்சிகள் குறித்து பேசிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, இது ஸ்பிரிச்சுவாலிட்டி, ஆன்மீகம் அப்படிங்கிற இடத்துலேருந்து எடுக்கப்பட்ட பயிற்சி தான். இந்த பயிற்சியை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, இந்த பயிற்சியை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்கள் லைஃப் பேலன்ஸ் ஆகும். இது வந்து ஒரு kind of a self help, அதாவது உங்களுடைய சுய முன்னேற்றத்திற்காக இந்த பயிற்சிகளை எப்படி பயன்படுத்துவது அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இந்த பயிற்சிகளை நம்ம கொடுக்குறோம். நீங்கள் சரிங்க. உங்களுக்கு உண்மையான ரொம்ப தீவிரமான ஆன்மீக தேடல் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான vasi Yogam, இந்த மெத்தடு இதுக்குள்ளே போங்க. இல்லை, நான் வந்து என்னுடைய சாதாரண சாமானிய வாழ்க்கையை நான் வாழ்ந்தாகணும், எனக்கு நிறையா இலக்குகள் இருக்குது, பொறுப்புகள் இருக்குது, அது இது எல்லாமே இருக்குது, இது எல்லாத்தையும் சரி பண்ணணும், எல்லாத்தையும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் உங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்னா ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக உள்ளுக்குள்ளே இறங்கிடாதீங்க. ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிற ஒரு விஷயத்த மிதமாக ஃபோக்கஸ் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் ரொம்ப தீவிரமாக இற இறங்குனாலும் ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஒரு ஒரு அளவு தான் முன்னேற்றம் கிடைக்கும். நீங்கள் அதை மிதமாக சரியாக பயன்படுத்தும் போதும் அதே அளவு தான் கிடைக்கும். ஆனால் நீங்கள் அதை சரியாக மிதமாக பயன்படுத்தும் போது என்ன நடக்கும்னா, நீங்கள் ஆன்மீக வாழ்க்கையிலையும் நீங்கள் ஒரு நிலையை அடைஞ்சிடுவீங்க, டெவலப் ஆவீங்க, கொஞ்சம் டைம் ஆகும், அவ்வளோதான். ஆனால் அது வந்து உங்கள் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணும். நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்வதற்கு இது சப்போர்ட் பண்ணும். ஸோ இதில் வந்து தெளிவாக இருங்க. நிறையா பேர் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிற அந்த ஆர்வத்தில் அதையெல்லாம் கற்றுக்கிட்டு உள்ளே இறங்கி அதுக்குள்ளே ரொம்ப டீ அது அதுக்குள்ளே போயிட்டோம்னா அந்த தேடலுக்குள்ளே ரொம்ப டீப்பாக போயிடுவோம். ஆனால் உண்மையாகவே ஆன்மீக வேட்கை எனக்கு இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்போது உள்ளே போய் அதுக்கப்புறம் தான் நம்ம அதுக்குள்ளே ரொம்ப டீப்பாக இறங்கி தேடிக்கிட்டே இருப்போம். அப்போ தான் நம்ம லைஃப்பை திரும்பி பார்க்கும்போது கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் பின்னாடி நின்று பயமுறுத்தும். இதை பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், அது எப்பட்றா இதை சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளே ஒரு பயம் வரும். ஸோ இதை மாதிரியான விஷயங்களை தேர்ந்தெடுக்கும் போது தயவு செஞ்சு தெளிவாக தேர்ந்தெடுங்கள். அதான் நான் சொல்ல வர விஷயம்.